السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق نبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுபஹானஹு தாலா நாம் நிறைய நன்மைகளை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக அற்புதமான சந்தர்ப்பங்களை தந்திருக்கிறான். அந்த சந்தர்ப்பத்தில் இந்த ரமலானும் ஒன்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், 5 விஷயங்கள் ஏற்படுவதற்கு முன்னாலே உங்களுக்கு கிடைக்கிற 5 விஷயங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். நோய் வருவதற்கு முன்னாலே ஆரோக்கியத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வறுமை வருவதற்கு முன்னாலே செல்வத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏழ்மை வருவதற்கு முன்னாலே செல்வத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மரணம் வருவதற்கு முன்னாலே வாழ்க்கையை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையிலே நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கையை, இந்த ரமலானை நாம் அற்புதமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒருவர் பணிவிடை செய்தார். அவரது பணிவிடையிலே மனம் நெகிழ்ந்து போன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஏதாவது வேண்டுமா என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், எனக்கு பால் கறக்கக்கூடிய ஒரு ஒட்டகமும் அந்த பாலை பிடித்து வைப்பதற்கான ஒரு பாத்திரமும் வேண்டும் என்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பனு இஸ்ரவேலை சார்ந்த ஒரு அந்த வயதான பெண்மணிக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட உங்களுக்கு இல்லையே என்று சொன்னார்கள். அது என்ன, அந்த பனு இஸ்ரவேலுடைய அந்த வயதான பெண்மணி அப்படி என்ன அறிவார்ந்த செயலை செய்துவிட்டார் என்று பார்த்தால், ஒரு நிகழ்ச்சியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலகட்டம். அல்லாஹ் சுபஹானஹு தஆலா அதற்கு முன்னர் இந்த உலகத்தில் வந்து மறைந்து போன யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மக்பராவை கண்டுபிடித்து அவருடைய புனித ஜனாசாவை பைத்துல் மக்தஸில் அடக்கம் செய்ய வேண்டும் என்று ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறந்து போகிற போது தான் பைத்துல் மக்தஸில் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்கிற ஆசை அவர்களுக்கு இருந்தது. பொதுவாக ஒரு மரபு இருக்கிறது, நபிமார்கள் எங்கே அடக்கம் செய்யப்பட வேண்டுமோ அந்த இடத்தில்தான் அவர்களை அல்லாஹ் மரணிக்கச் செய்வான். ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மரணம் நிகழ்ந்த இடம் வேறு. ஆனால் அவர்கள் தன்னுடைய உடல் பைத்துல் மக்தஸில் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று விரும்பினார்கள்.
இது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மக்பராவை தேடி அலைகிறார்கள். ஒரே ஒரு வயதான பெண்மணிக்குத்தான் அந்த இடம் தெரியும் என்கிற தகவல் கிடைக்கிறது. அந்த பெண்மணியிடத்தில் போய் பேசுகிறார்கள். அந்த பெண்மணி சொல்கிறாள், எனக்கு ஒரு சன்மானம் கிடைத்தால்தான் நான் அதை சொல்லுவேன் என்று சொல்கிறார். சரி, என்ன சன்மானம் என்று கேட்டால், நான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்க வேண்டும், அதற்கான வாக்குறுதி தந்தால் நான் அந்த மக்பராவை சொல்லுகிறேன் என்று அவள் சொல்லுகிறாள். வேறு வழி இல்லாமல் அதற்கு சம்மதித்து மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்து அதற்கான வாக்குறுதிகளை பெற்றதற்கு பிறகு அந்த பெண்மணி அடையாளம் காட்டினால் அந்த புனித ஜனாசா பிறகு எடுக்கப்பட்டு பைத்துல் மக்தஸில் அடக்கம் செய்யப்பட்டது என்கிற வரலாற்று நிகழ்வை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, அந்த பெண்மணிக்கு இருந்த அறிவார்ந்த செயல் உனக்கு இல்லை என்று சொன்னார்கள். இப்படித்தான் பல நேரங்களிலே பல அற்புதமான சந்தர்ப்பங்களை நாம் நழுவ விட்டு விடுகிறோம். ஆனால் பிரிதொரு நேரத்திலே இதே நபியிடத்திலே பணிவிடை செய்த ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்கிறார்கள், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று. அவர் சொன்னார், முராஃபகத்துக ஃபில் ஜன்னா யா ரசூலல்லாஹ், அல்லாவின் தூதரே, சொர்க்கத்தில் நான் உங்களோடு இருக்க வேண்டும் என்று கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவகைரதாலிக்கு, இதை விட்டுவிடு, வேறு எதையாவது கேள் என்று சொன்னார்கள். இல்லை யா ரசூலல்லாஹ், உங்களோடு நான் சொர்க்கத்தில் இருக்க வேண்டும் என்றும் இரண்டாவது முறையும் சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் மறுத்து வேறு எதையாவது கேள் என்று சொல்லுகிற போது அதையும் மறுத்து இல்லை இல்லை என்று மூன்றாவது முறையும் நான் உங்களோடு சொர்க்கத்தில் இருக்க வேண்டும் என்று கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஐனி பிகஸ்ரத்தி சுஜூத், அப்படியானால் அதிகமாக தொழுது நீ சொர்க்கம் வருவதற்காக உனக்கு சிபாரிசு செய்வதற்காக எனக்கு உதவி செய் என்று கேட்டுக்கொண்டார்கள் என்று வரலாற்றிலே ஒரு நிகழ்வும் இருக்கிறது. உமர் பாலம்பூரி அப்படிங்கிற ஒரு பெரியார், தப்லீக் இயக்கத்தினுடைய ஒரு மூத்த முன்னோடி, அவர்கள் ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். அவரது மூத்த அண்ணன் தான் அவரை வளர்த்து ஆளாக்கி ஆலிமாக்கி இவ்வளவு தூரம் உருவாக்கியது. திடீரென்று ஒரு நாள் அவர் இறந்து போய்விட்டார். அந்த சோகத்தில் அவர் இருக்கிறார் உமர் பாலம்பூரி. அந்த நேரத்திலே கடித போக்குவரத்து தான் உண்டு, வேறு எதுவும் கிடையாது. எனவே கடிதங்களின் வழியாக அவருக்கு ஆறுதல் வந்து கொண்டே இருக்கிறது. அப்படி ஆறுதல் வரக்கூடிய கடிதத்தில் ஒன்றாக ஒருவர் எழுதியிருக்கிறார், உமர் அவர்களே, இது சரியான சந்தர்ப்பம். நீங்கள் இழப்பை சந்தித்திருக்கிற இந்த நேரம் இறைவனுக்கு நெருக்கமாக இருக்கிறீர்கள். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அல்லாஹ்விடத்திலே உங்களுக்கு என்னவெல்லாம் வேண்டுமோ அதையெல்லாம் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று அந்த கடிதத்திலே ஒருவர் எழுதியிருக்கிறார். உண்மைதான். எப்போதெல்லாம் இது மாதிரியான சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறதோ அப்போது நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சாதாரணமாக உலக நடவடிக்கைகளிலே நாம் பயன்படுத்துகிறோம். ஆடி ஆஃபர் என்று சொன்னால் அதை பயன்படுத்துகிறோம். வேறு ஏதாவது பொருளுக்கு ஆஃபர் இருக்கிறது என்று சொன்னால் அதை பயன்படுத்துகிறோம். விலைச்சலுகை என்று சொன்னால் பயன்படுத்துகிறோம். பாதி விலை என்று சொன்னால் பாய்ந்தோடுகிறோம். இவையெல்லாம் உலக நடவடிக்கைகளிலே நாம் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் மறுமையை பொறுத்த மட்டிலே ரமலான் போன்ற புண்ணிய காலங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஆஃபர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு முறை ஜும்மாவிலே ஹுத்பா ஓதுவதற்காக அதனுடைய படிகளில் ஏறுகிற போது வழமைக்கு மாற்றமாக ஆமீன் ஆமீன் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டபோது, மலக்கு ஒருவர் துவா செய்தார், அந்த துவாவிற்கு நான் ஆமீன் சொன்னேன் என்றார்கள். மலக்கு அப்படி என்ன துவா செய்தார்? யார் ஒருவர் ரமலானை பெற்றுக்கொண்டும் அதன் வழியாக இறைவனிடத்திலே மகுஃபிரத்தை பெறவில்லையோ அவர் அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் தூரமாகட்டும் என்று அவர் துவா செய்தார். நான் அதற்கு ஆமீன் சொன்னேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே இந்த ரமலான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தை நாம் பயன்படுத்தி கொள்ளாவிட்டால் நம்மை போன்ற அறிவற்றவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. எனவே இந்த புனித ரமலானை பயன்படுத்தி இறை நெருக்கத்தையும் இறைவனிடமிருந்து பாவ மன்னிப்பையும் பெறுவதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.